Hi hello Anitha TV viewers அனைவருக்கும் வணக்கம். அனிதா டிவியின் ஆன்மீக சொந்தங்களுக்கு முதல் வணக்கம். அனிதா டிவியின் அனைத்து ஆன்மீக குருமார்களுக்கும் வணக்கம். இன்று ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு தான் நான் வந்து உங்களுக்கு வந்து படம் பிடிக்க போகிறேன். தொடர்ந்து சித்தர்கள், ஓலைக்கண் விநாயகர், அதுக்கப்புறம் கதிரவன் ஆலயத்தெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கொடுத்த வரவேற்புன்றது வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக தான் இருக்குது. எனக்கு எங்களுக்கு வந்து நீங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் பின்புறம் வந்து நேற்றைக்கு பார்த்துருப்பீங்க சூரியன் கதிரவன் ஆலயத்தை, இன்றும் நீங்கள் இதை பார்க்குறீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சூரிய பகவானும். இன்று வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு இடத்துக்கு நான் உங்களை வந்து அழைச்சிட்டு போகிறேன். அங்கே பாருங்கள், அங்கே யுவராஜ் ஐயா வந்து போயிட்டார். இந்த இடத்துல VELLORE இல் வந்து சிப்பாய் புரட்சி ஏற்பட்டது இல்லையா? இந்த வந்து ஆங்கிலேயர்களை விரட்ட வந்து முதல் முதலாக வந்து சிப்பாய் புரட்சி ஏற்பட்டது. அப்போ வந்து அந்த போர்க்கருவிகள்லாம் தயார் பண்ணுறதுக்காக ஒரு அற்புதமான ஒரு இடம்தான். இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து இன்று உங்களை வந்து அழைச்சிட்டு போக போகிறோம். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கள்ளிச்செடி பாருங்கள், நம்ம பின்புறம் தெரியுதுதான். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கள்ளிச்செடி. இந்த கள்ளிச்செடி வந்து பார்க்கும்போதே பயமாக தான் இருக்குது. நம்ம பின்புறம் வந்து பாருங்கள், யுவராஜ் ஐயா வந்து போயிட்டு இருக்கிறாரு. ஐயா என்ன இப்போ அதுக்குள்ளே தான் போகணுமா?
ஆமாம்
அதுக்குள்ளவா?
ஆமாம்.
நேர்களே, அதாவது வந்து ஆன்மீக ஸ்தலங்களும் வரலாற்றில் இடம் பிடித்த இடங்களும் மக்களுக்கு பிரத்யேகமாக காண்பிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக நம்மளுடைய அனிதா டிவி இன்று வந்து ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு உங்களை வந்து அழைச்சிட்டு போகிறோம். இராணுவ தளவாடங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா போர்க்கருவிகள் இருக்குங்க இல்லையா? அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள் எப்படி அந்த போர்க்கருவிகளை வந்து தயார் பண்ணாங்க, கற்களால், ஒரு மரப்பலகையால், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது இல்லையா? அதை நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு காண்பிக்கிறேன். எனக்கு யுவராஜ் ஐயா சொல்லியிருக்காரு. ஐயா, இப்போது இன்றைக்கி நம்ம எந்தெந்த மாதிரி இன்றைக்கி எத்தனை ஸ்தலங்களை பார்க்க போகிறோம், எந்த மாதிரியான ஸ்தலங்கள்லாம் பார்க்க போகிறோம் ஐயா?
என்னையா
ஆமாங்க ஐயா.
இப்போ வந்து இந்த முதல் இதில் வந்து அதாவது நம்ம இந்திய நாட்டில் சுதந்திர போராட்டம் நடந்தது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை.
ஆ ஆ ஆ ஆ
இதில் பல பேர் வந்து உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க, வீர போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆ கண்டிப்பாக.
அதில் வந்து பாஞ்சாலக்குறிச்சியில் வீரபாண்டி கட்டபொம்மன் அவங்களுடைய குடும்பத்தாரெல்லாம் இறந்த பிறகு அந்த போர் எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கு அடுத்தது இந்தியாவில்
ஆ ஆ ஆ
இந்திய சுதந்திர புரட்சி போராட்டம் சிப்பாய் கலகம் அப்படின்ற தலைப்பில் வந்து அந்த போர் இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து அந்த போருக்காக ஈட்டிகள், அம்புகள், வாள், கத்திங்கெல்லாம் செஞ்ச இடம் இது.
ஆ சிப்பாய் கலகம். ஆமாம். ஆ ஆ சரி. ஆ
இந்த இடம் தான்.
இந்த இடமா இப்போ இப்போ ஆ அதற்கான அடையாளங்கள் ஏதாவது இருக்கா?
ஆமாம், இங்கெல்லாம் தயாரித்து பண்ணிட்டு தான் போருக்கு வந்து நம்ம நாட்டு இருக்குது, என்று இருக்குது.
இன்றும் இருக்கா? இது வரைக்கும் ஐயா, அதாவது நீங்கள் சொல்லும்போது எனக்கே வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது.
ம்
முதன் முதல்ல வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து சிப்பாய் புரட்சி ஏற்பட்ட இடமே வந்து வேலூர் தான்.
இந்தியாவிலே வேலூர் தான்.
ஆமாம், வேலூர் தான். இப்போது அந்த வேலூரில் சிப்பாய் கழகம்லாம் அந்த உருவாகும் போது அந்த போர்க்கருவிகளை இந்த இடத்துல தான்.
இந்த தான் தயாரிக்கப்பட்டது.
ஆ
அந்த போர்க்கருவிகளால் காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆன போர் சாயந்தரம் 6 மணி வரைக்கும்
ஆ ஆ
12 மணி நேரம் விடாத நடந்த போரில் வெள்ளைக்காரங்களும் நிறைய பேர் இறந்தாங்க, நம்ம நாட்டை சார்ந்தவங்களும் இறந்தாங்க.
ஆ ஆ இறந்தாங்க. ம் ம்
அதில் வந்து அந்த வேலூர் கோட்டை சுற்றி தண்ணி இருக்கும்.
ஆமாம்.
அந்த தண்ணியில் வந்து நம்ம நாட்டு வீரர்களை வந்து கொளுத்தி சாம்பலாக கரைச்சிட்டான்னு சொல்கிறாங்க.
ஆ
புராண கதையில் நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
சரி.
அதில் வந்து அந்த போருக்காக தயாரிக்கப்பட்ட ஆயுத கிடங்கு இடம் இது.
ம்
இந்த இடம்
ஆ சரிங்க. அதுக்கான அடையாளங்களை இப்போ காண்பிக்கலாம்.
அடியாங்கல் எதுனா அதை காமிக்கிறேன் பாருங்க.
ஆ வாங்க போகலாம். நேயர்களே, அதாவது வந்து அற்புதமாக சொன்னார் யுவராஜ் ஐயா.
இந்த பாருங்க,
இராணுவ அதாவது வந்து போர்க்கருவிகள் வந்து தயாரிக்கப்பட்ட போது இது
தயாரிக்கப்பட்ட போது இந்த பாருங்க, இந்த பாருங்க, இது வந்து இரும்பு.
இதுவா?
ஆமாம், இரும்பு சிட்டங்கள் அது தயாரிக்கப்பட்ட இரும்பு.
ஆமாங்க ஐயா.
இது வந்து இரும்பு காந்த கத்தி வந்து ஒட்டி வச்சு பாருங்க, ஒட்டும்.
இதுவா?
ஆமாம், அந்த கத்தி ஈட்டி எல்லாம் அடிக்கிறதுல அதில் கசிடு வர இரும்பு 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 அப்படியே முன்னு போங்க.
ஆ அந்த கசடு இங்கே நிறைய இருக்கு ஐயா. ஆனால் இங்கே வந்து பாருங்கள் ஐயா, இருங்க இருங்க நேயர்களே, இப்போ பார்க்குறீங்களே, நான் கை காமிக்கிறேன்ல, இந்த இடத்துல தான் வந்து இது யுவராஜ் ஐயா எடுத்தார்.
இரும்பு மண்ணு காமிங்க,
இது பாருங்கள், என் கையில் இருக்குது இல்லையா? இது வந்து ஐயா இரும்பு தான் ஐயா. இது பார்க்கும்போதே தெரியுது இரும்பு.
இரும்பு தான் அந்த ஆமாம், இது ஒருத்தர் ரெண்டு பேராக செஞ்சு அந்த நாளில் வந்து மனிதன் நம்மள மாதிரியா இருந்தாங்க.
ஆனால் நிறைய இருக்கே. ஆ ஆ சரி. ஆ
நம்மள மாதிரி 5 அடி 6 அடி எல்லாம் உயரம் இல்லைங்க.
ஆ
ஒருத்தரை வந்து 15 அடி 20 அடி உயரெல்லாம் வாழ்ந்துக்கிறாங்க அந்த நாளில்.
ஆ அதாவது வந்து குள்ள மனிதர்களும் வாழ்ந்துருக்காங்க, பெரிய ஹைட்டான
ஆமாம், அன்னைக்கு கணக்கு போட்டால் நம்ம தான் இன்னைக்கு குள்ள மனிதர்.
அன்னைக்கு கணக்கு போட்டால் நம்ம தான் இன்னைக்கு குள்ள மனிதரா என்ன?
ஆமாம், இன்னைக்கு கணக்கு போட்டால் சின்ன ஒன்றும் குள்ளமாக்குறவங்க குள்ள மனிதர் நம்ம சொல்கிறோம்.
சரிங்க ஐயா. வேற ஏதாவது ஆதாரம் இப்போ வேற ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அன்னைக்கு வாழ்ந்த மக்களை பார்த்தா நம்ம தான் குள்ள மனிதர்.
வேற ஏதாவது ஆதாரம்?
மண் இருக்குது பாருங்க, அந்த மண்ணே இரும்பு மண் தான் பாருங்கள் ஃபுல்லாக.
மண்ணே இரும்பு மண்ணா?
இது ஃபுல்லாக இந்த பில்லு வந்து மறைச்சிருக்கு. இப்போ நல்லா வெயில் காலம்னா இந்த பில்லுங்கெல்லாம் காஞ்சிடும்.
ஆ ஆ ஆ பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கு ஐயா. நீங்கள் சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா
இதெல்லாம் வந்து ஒன்று வந்து பார்த்துங்களா தயார் பண்ண இடையில இது வந்து பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது வந்து நூற்றாண்டு வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளையர்களை போரிடுவதற்காக மன்னருங்க காலத்தில் வந்து ஆயுத கிடங்கு தயார்பட்ட இடம் இது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இது வந்து தயார் பண்ண ஆயுத கிடங்க தயார் பண்ண.
ஆமாம், இது வந்து பொதுவாக வந்து இனி வரைக்கும் மக்களுங்களுக்கு இந்த ஊரில் வந்து பெரியவங்க வயசானவங்களுக்கு தான் இந்த விஷயம் தெரியுமே தவிர யாருக்கும் இந்த விஷயம் தெரியாதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
இது எல்லாருக்கும் தெளிவுபடுத்தவே என்னை இந்த ஆண்டவன் வந்து டிவி மூலியமாக தெளிவுபடுத்தி என் குரு ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாம் ஒரு ஆசீர்வாதம் தான்.
ஆ
இதெல்லாம் ஒரு வந்து வரப்பிரசாதம் மாதிரி இது.
ஐயா, அதாவது வந்து அப்படியா?
எவ்வளோ நாள் வந்து தெரியாதுல்ல இது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த போருக்காக இந்த இடத்துல ஆயுதம் செஞ்சாங்க நம்ம நாட்டை சேர்ந்த வீரர்கள், நம்மளுக்கு முன்னோர்கள், நம்ம நாட்டை சேர்ந்த வீரர்களும் நம்மளுடைய முன்னோர்கள், தாத்தன் பாட்டன் போட்டன் மூட்டன் அப்படி சொல்லிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சுதந்திரத்துக்காக போராடினாங்க. அவங்களுடைய ரத்தம் பட வெள்ளையனை வேட்டையாட நாட்டை விட்டு வெளியேற்ற பயன்படுத்தக்கூடிய கருவிகளை தயாரிக்கப்பட்ட இடம் இது.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
100க்கு 100 உண்மை. இதை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த இடம்லாம் வந்து சீர் குலைஞ்சிக்குது.
ம்
இந்த அரசாங்கம் தான் வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் பராமரிப்பு பண்ணுறதுக்கு வழிவகை செய்யணுங்க.
வழிவகை செய்யணும்.
இது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கலாம், என்னுடைய பிரார்த்தனையாக நினச்சிக்கலாம் நீங்கள்.
ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்று வரை
மண் எடுத்தால் கூட இது இதுவும் இரும்பு மாதிரி தான்.
மண்ணே இரும்பு மண்ணு தான், ஆனால் கனமாக இருக்குது.
ஆமாம்
அது பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து இந்த இடம் மொத்தமே வந்து அணு ஆயுதம், அதாவது வந்து ஆயுதங்களை செய்யறதுக்கான இடமா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம். இதெல்லாம் வந்து வெயில் நாள் வந்து மைதானம் மாதிரி இருக்கும். இப்போ வந்து மழை காலம் இருக்குது, செடியெல்லாம் முளைச்சி போயிருக்கு.
ம் ம்
இதெல்லாம் வந்து மைதானம் மாதிரி இருக்குது. பின்னாடி பெரிய வட்ட மாதிரி இருக்குது. அந்த இடத்துல செடிங்கெல்லாம் வச்சு போகிறதுக்கு வழியில் இருக்குது.
ம் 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 ம்
பின்னாடி வந்து ஒரு 2-3 குடும்பம் நடத்தலாம்.
இது பின்னாடிங்க.
ஆமாம், நல்லா இருக்குது இடம். அந்த மாதிரி தர மாதிரி.
ஆ
இப்போ வந்து இந்த மழையெல்லாம் பெஞ்சிருவே இது வந்துடுவே இந்த செடிங்கெல்லாம் வந்து அடர்த்தி ஆகிட்டு இருக்குதுங்க.
ஆ
இது வந்து பராமரிப்பு பண்ண ஆள் இல்லைங்க.
ஆஹா.
இதெல்லாம்
ANITHA TV நேயர்களே, யுவராஜ் ஐயா வந்து அதாவது வந்து ஆங்கிலேயரை விரட்ட அற்புதமாக வந்து போர் கருவிகளை தயார் பண்ண இடத்த வந்து காண்பிச்சார். இது வரைக்கும் வந்து யாருமே சொல்லாத ஒரு அரிய நிகழ்வு வந்து சொன்னார். இப்போ வந்து இன்னொரு ஒரு பெரிய விஷயத்த சொல்ல போகிறாரு. நம் பின்புறம் வந்து ஒரு மலை தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள். அந்த மலை வந்து எந்த உருவத்தில் இருக்குதுன்றதை மட்டும் நீங்கள் நல்லா பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேங்க. இது என்ன மலை, எந்த தோற்றத்தில் இருக்குதுன்றதை மட்டும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறேங்க. என் கண்ணுக்கு வந்து நந்தி உருவம் தெரிஞ்சுது ஐயா.
வாழ்நாளில் இப்போ தான் முத முத இந்த பக்கம் வந்திருப்பீங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை பார்த்துருக்கீங்க. உங்கள் கண்ணுக்கே வந்து நந்தி மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த ரகசியத்தை சொல்லணுன்னா வந்து முதல்ல என் குருக்கு நன்றி சொல்லணும் நான். ஏன்னா தெய்வ அம்சங்களை வந்து ஒன்று ஒன்று எந்தெந்த இடம் தெய்வ அம்சம், எது தெய்வ அம்சம் இல்லை, எது நல்ல மனிதர்கள், எது கெட்ட, எல்லாம் தெளிவுபடுத்தின அவருக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த இடம் வந்து அனைவரும் சிவநேசர்களும் பக்திமான்களும் ஆன்மீகத்தில் இருக்கிறவர்களும் ஆன்மீகத்தில் இல்லாதவர்களும் ஆன்மீகத்தில் வந்து நிலைநாட்டவும் அவங்களுக்கும் வந்து தெய்வ பக்தி வரக்கூடிய மிக மகத்துவமான ஒரு வார்த்தை நான் சொல்ல போகிறேன், கேட்டுங்க. அதாவது வந்து இப்போ எப்போ ஒரு முறை வந்தால் கூட பரவாயில்ல, இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை வந்துக்கிறாரு. இவர் கண்ணுக்கே வந்து நந்தி மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்ச இடம். இந்த இடம் வந்து 3 திசையாக வந்து பார்க்கணும். முதல்ல நேராக பார்த்தீங்கன்னா சிவன் வந்து பத்மாசனம். பத்மாசனம்னா 2 காலம் வந்து மணி சப்பலா மாதிரி போட்டுக்கின்னு இந்த மாதிரி காட்சி காண்பிப்பார். இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரர் மாதிரி தெரியும். நந்தி சிவன் கோயில் நந்தி சாமி வச்சுருக்காரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தெரியும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு பக்கம் நந்தீஸ்வரர் மாதிரி, ஒரு பக்கம் சிவனேஸ்வரர் உட்கார மாதிரி, ஒரு பக்கம் வந்து ஆனைக்கல்லுன்னுவாங்க.
யானை முகம் மாதிரி.
ஆமாம், யானை முகம் இப்படி முன்னாடி முழங்கால் போட்டு முட்டி போட்டுன்னு தும்பிக்கை இப்படி நீட்டின்னு நீட்டின்னு உக்காந்துக்கிற மாதிரி இந்த மூணு உருவமும்.
ஆமாம். ஆ, அது கீழே இருந்து பார்க்கும்போது தெரிஞ்சுது ஐயா. ம்
முதல்ல வந்து இந்த ஆணைய மாதிரி தெரியும், ரெண்டாவது நந்தீஸ்வரர் மாதிரி தெரியும், சிவனை போல் வந்து தெரியுதுன்னா அது ஆன்மீக சிந்தனை, சிவநேசன் உள்ள மனிதர்கள் மட்டுமே இது ஒரு சிறப்பு தனி அம்சம். அதாவது வந்து சில காலகட்டத்தில் நான் ஃபஸ்ட்டு டிரைவராக இருந்தேன். டிரைவர் வேலை செய்யும்போது இந்த முன்னாடி வந்து இந்த பாறைங்களில் கல் ஓடிக்கிறாங்க பார்த்தீங்களா, இதுக்கு வந்து மிஷின் ட்ரில்லிங் போகிற கம்ப்ரஸர் டிராக்டர் ஓட்டுறான்.
ம் ம் ம்
இப்போ ஓட்டும் போது இந்த இடத்துல தான் உட்காந்து நாங்கள் காலையில் சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு வந்து டிஃபன் எல்லாம் சாப்பிடுவோம்.
ம்
அப்படி சாப்பிடும்போது மத்தியானத்தில் வந்து தனிமையில் உட்காந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எழுந்திரிச்சிக்குவோம். அப்படி இருந்துச்சும் ஒரு நாள் வந்து என்ன பண்ணோம், நான் அப்போத்துலேருந்தே எனக்கு ஆன்மீக சிந்தனை, சித்தர்களின் எண்ணங்கள் அதிகம். சித்தர்கள்லாம் அப்போ யார் என்னன்னு எதுவும் தெரியாது. சித்தர்களை என்னை காத்தருள்வாய் அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்து தூங்குவேன். என்னோடய குருமார்களை நினச்சிக்கின்னு சித்தர்களை நினச்சிக்கின்னு நான் வந்து படுத்து தூங்கும் போது ஒரு நாள் திடீர்னு வந்து ஒரு இதை வந்து அதிகமாக காற்று வந்து என் மூஞ்சிக்கு நேராக உஷ்ஷுன்னு ஒரு காற்று மாதிரி ஒரு சவுண்டு. என்ன காற்று இப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தா மரம் செடியெல்லாம் எதுவும் வாசியில் அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வழிப்பாதை ஒன்று இருக்கும், நல்லா பாருங்கள். இந்த பக்கம் இந்த வழிப்பாதையில் வந்து ஒரு சித்தர் வந்து, அதாவது வந்து நம்ம சினிமாவில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, முனிவருங்க வந்து இப்படி முடி கூசா வச்சுன்னு தாடியெல்லாம் நிறைய விட்டுன்னு கையில் கம்மண்டலம் ருத்ராட்சி மணியெல்லாம் போட்டு அந்த மாதிரி ஒரு காவி உடை அணிஞ்சு நடந்து வர மாதிரி ஒரு ஒரு சிம்டம்ஸ் எனக்கு.
காய்ச்சலிக்கிறாங்க
ஏஞ்சி என்னடா திடீர்னு காற்று வருது மூஞ்சின்னு ஏஞ்சி திடீர்னு உட்காந்து தூக்க நரகனில் பார்க்குறேன் பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து ஒரு நடந்து வர மாதிரி தெரியுது. யாரும் சாமியார் யாரும் வர மாதிரி இருக்குது அப்படின்னு ஏஞ்சி பார்த்தா நல்லா தெளிவாக பார்க்குறேன், யாருமே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் பெரியவர்கிட்ட போய் கேட்டேன் நான். கேட்டதுக்கு இது வந்து தெய்வ அம்சம், அந்த தெய்வத்தை நினச்சின்னுக்கிற சித்தர்கள் நினைக்கிறதுனால மலை பயணம்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து காட்டில் மலையிலலாம் சித்தர்கள்லாம் வாழ்ந்தது அதிகம். அதுவும் நம்ம VELLORE ஆற்காடு மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு வட ஆற்காடு மாவட்டம் தான் பேர். அந்த வட ஆற்காடு மாவட்டத்தில் சித்தர்கள் முழுக்க முழுக்க வாழ்ந்தது உண்மை தான் அப்படின்னு சொன்னார். அதனுடைய காலகட்டத்தில் உனக்கு அவங்கள நினச்சின்னு இருக்கிறதுனால ஒரு சிறு ஒரு காட்சி அளிச்சுக்கிறாங்க. இது எல்லாருக்கும் கிடைக்காது, தெய்வ அம்சம் நிறைஞ்சவங்க தான் கிடைக்கும்.
ஐயா. இந்த மழை இடத்துல தண்ணி, இந்த தண்ணி கிடைக்கிறது தான் நமக்கு உயிர் வந்த மாதிரி இருக்குது. இந்த தண்ணி பார்க்கும்போது தான் எனக்கு.
கொஞ்சம் குடிச்சு பாருங்கள், ஐஸ் வாட்டர் எப்படி இருக்கு பாருங்க.
இதுயா?
ஆமாம், Ice water.
கொடுங்க கொடுங்க ஐயா, கொடுங்க ஐயா. Ice வாட்டரா
ஆமாம், மினரல் வாட்டருக்கு இதுக்கும் வித்தியாசம் பாருங்கள். பிஸ்லரி குடிச்சா கூட இப்படி இருக்காது. எப்படி சில்லுன்னு இருக்குதுங்களா?
ஐயா? உண்மையில ரொம்ப அருமையாக இருக்குது ஐயா இந்த தண்ணி.
எப்படி?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த தண்ணி. சில்லுன்னு இருக்குது, அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குது. அப்பா ஏன் தண்ணி எப்பவுமே வந்துட்டே இருக்குமாங்க? தண்ணி எப்பவுமே வந்துட்டே இருக்குதான்ற.
ஆமாம், வருஷமுள்ள இருக்கும்.
அதான் அந்த மேலேருந்து வருது போல அந்த தண்ணி. மேலாம் தெரியலையே, என் கண்ணுக்கே தெரியல ஐயா. இது திடீர்னு இந்த இடத்துல மட்டும் இப்படி தெரியுது.
அது பாருங்களா, அதான் கல்லுக்கும் ஈரம் இருக்குன்றாங்க தெரியுமா?
ஆமாங்க ஐயா.
பழமொழி கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
ஆமாம், கல்லுக்குள்ள ஈரம் இருக்குன்றாங்க.
அதுதான் அந்த ஈரம் தான் இது.
ஆ,
எவ்வளோ எவ்வளோ மூலிகை அந்த பட்டுன்னு வருது தெரியுமா?
இதுவா?
ம்.
வா,
அந்த மூலிகையினுடைய மகத்துவம் எங்கே வரும்? இந்த வெளியில் தான் இருக்கு.
தண்ணியில் தான் வரும். அதாவது வந்து ஐயா, உங்களுக்கு முதல்ல வந்து நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்ச இந்த திருத்தலங்களை இது வரைக்கும் வந்து எந்த ஒரு தொலைக்காட்சிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பு பண்ணல.
சரிங்க.
ஆனால் அனிதா டிவிக்கு மட்டும் நீங்கள் ஃபோன் பண்ணி அழைச்சி இந்த 3 நாளாக அனிதா டிவியை கூடவே பயணம் செய்கிறீங்க. அனிதா டிவி வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் அனிதா டிவி பற்றி நேயர்கள் அனைவருக்குமே தெரியும். அதாவது ஆன்மீக ஸ்தலங்களை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்து போட்டுக்கிறோம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்ட ஒரு சேனலு. அனிதா டிவிக்கு மட்டும்தான் இந்த ரகசியத்தை தெரிவிக்கிற மாதிரி உங்களுக்கு எப்படி ஐயா தோணுச்சு இது? அதை பற்றின ஒரு சின்ன விஷயம் மட்டும்.
தோணுதுன்னா இது வந்து என்னுடைய ஒரு மன மகிழ்ச்சின்னு சொல்லலாம், தெய்வத்தினுடைய அருள்னு சொல்லலாம்.
ம் ம் சரிங்க.
என் குரு ஆசீர்வாதம் எப்படின்னா, மற்ற டிவி சேனலுங்கெல்லாம் யார் எப்படின்னு எனக்கு தெரியாதுங்க. இது வரைக்கும் நான் அவங்கள பார்க்கல, அவங்கக்கிட்ட போகல. டிவியில் பார்க்குற அதோட சரி, அதோட மொபைலில் பார்க்குறோம், அடுத்து ரெக்கார்டுங்களாம். ஆனால் இவருடைய அனிதா டிவி எம்டி இவர் தாங்க. இவர் எப்படின்னா வந்து பொதுவாக வந்து வேறு எத்தனையோ உலகத்தில் வழிமுறை இருக்குது ஒரு மனிதன் வந்து பழக்கிறதுக்கு உண்டான வழி. ஆனால் அப்படி இருந்தும் அவர் நல்லா படித்து இது பண்ணிவிட்டு இந்த வந்து டெலிகிராஃபு டிவிலெல்லாம் ஒளிபரப்பு பண்ணுறோன்னா முழுக்க முழுக்க வந்து தேவாலயங்களும் என்னை போல் வந்து ஆன்மீகவாதிகளும் சித்தர்களுடைய வழிமுறைகளும், அதாவது சாமியார்களும் பூசாரிகளும் இவங்களை மாதிரி ஆளுங்களை பார்த்து இவர் எடுக்கிற வீடியோ அனைத்தும் வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை சார்ந்ததே.
ஆன்மீக. ஆமாம். ம் ம் ஆ சரி.
இது வந்து ரொம்ப சிறப்பு நிகழ்ச்சி. ஆனால் ஒருத்தர் வந்து கோயிலை பற்றி எடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஒருத்தர் வேலை செய்கிற இடத்துல போய் அவர் கம்பெனி பற்றி எடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த ஹைவேஸ் ரோடு ஒர்க்கு நடப்பாங்க, இப்போ மரங்கள் இல்லை மலையில் வந்து மிருகங்கள், அந்த ஆக்சிடெண்ட் ஆகிறது, அதுக்கப்புறம் ஒரு திருமணம் நடக்கிறது, ஒரு கடை வியாபாரம், ஒரு மார்க்கெட், இந்த மாதிரி ஒரு பல விதமாக பல ரகமாக அதை தனித்தனியாக அதை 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 எடுத்துன்னு போகிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ ம் ஆமாம் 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 எடுக்கிறாங்க. ஆ
அந்த மாதிரி வந்து பல ரகம் இல்லாத ஒரே ஒரு போல் தான்.
ம் ம்
அதாவது சக்தி ஆகப்பட்டது ஒன்று தான், சத்தியமாகப்பட்டது ஒன்று தான், ஜோதி ஆகப்பட்டது. இது மூணு எப்படி கணக்கு போட்டாலும் ஒன்றே ஒன்று தான். சத்தியம், சக்தி, ஜோதி, இது மூணு கணக்கு போட்டால் ஒன்று. அதுபோல் ANITHA TV வந்து நம்ம ஆன்மீகத்தில் ரொம்ப சிந்தனை அவரே இருக்கிறாரு. ஆனால் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களையும் வந்து ஊருக்கு தெரியாதவங்களையும் வந்து உலகத்துக்கு தெளிவுபடுத்துகிறாரு. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க அவருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். ANITHA TV MD.
சரிங்க ஐயா. அதனால தான் நீங்கள் வந்து எங்களுக்கு இது மாதிரி ஒரு ஆச்சரியமான இடங்களும் அமானுஷ்யங்களான ஒரு இடங்களும் இதுவரை யாருமே வந்து பதிவு செய்யக்கூடிய பண்ண முடியாத இடத்துலையும் அதனால தான் நீங்கள் எங்களுக்கு வந்து 3 நாளாக வந்து சொல்கிறீங்க
பண்ணல இது வரைக்கும் தான். ஆமாம் ஆமாம். இது வந்து இந்த இடம் வந்து நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து சுற்றின இடம், நாங்கள் பிறந்து வளர்ந்த இடம். இது வந்து வெளியூரத்தில் எனக்கு என்னுடைய புத்திமானுங்கள்லேருந்து நிறைய எனக்கு மேலே படிச்சவங்கலேருந்து என்னோடய முன்னோர்கள் நிறைய பேர் வாழ்ந்துட்டாங்க, இறந்துட்டாங்க, இருக்கிறாங்க, இதுக்கு மேலே இருப்பாங்க. ஆனால் யாருக்கும் இந்த மாதிரி ஒரு சிந்தனை இல்லைங்க. எனக்கு மட்டும் அந்த மாதிரி சிந்தனை இருக்குதுன்னா தெய்வ அம்சம், என் குரு ஆசீர்வாதம். இது வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து
மக்களுக்கு.
மக்களுக்கு தெரியணும். அது எனக்கு என்னால் வந்து ஒரு தனிப்பட்ட நபரால் தெளிவுபடுத்த முடியாது. அது யோசனை பண்ணும்போது நான் தியானம் பண்ணும்போதெல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு ஒரு சிந்திப்பேன் நான்.
ம் ம் அப்படியா? இது வெளியே எப்படி கொண்டு போகிறது?
அப்படி இருக்கும்போது அனிதா டிவிக்காரன்னு ஒருத்தர் விளம்பரமானார்.
ம்
அவர்கிட்ட வந்து நான் விஷயத்த சொன்னேன், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, இதை வந்து மக்களுக்கு தெரியணும், இதை கொஞ்சம் நீங்கள் பப்ளிஷ் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் வந்து தெளிவுபடுத்தி வெளிப்படுத்தி ஆன்மீகவாதிகளாக மக்களை வந்து பாவ செயலில் ஈடுபடுறவங்களெல்லாம் நல்ல தூய்மையான நல்ல செயல்களை செய்யவும், துன்பத்திலேருந்து நன்மைக்கு விடைபெறவும் நம்ம வந்து ஒரு நல்ல பகுத்தறிவு சொன்ன மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
இதை பார்த்து அவங்களும் வந்து தெய்வ பக்தி ஆவாங்க,
கண்டிப்பாக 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 ஐயா. அதாவது வந்து நேயர்களே, இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆன்மீகத்தில் அனைவரும் வந்து ஈடுபடணுன்ற ஒரே ஒரு ஆசை தான் நம்ம யுவராஜ் ஐயாவுக்கு.
ஆன்மீகத்தில் ஈடுபடுவாங்கன்னு சொல்லிட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதல்ல வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து ஸ்தலங்களின் ஒவ்வொரு ஸ்தலத்துடைய வரலாறு நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல்லே வந்து தெரியும். அதுவும் ANITHA TV மூலமாக. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் சொல்லிவிட்டு அப்படியே அந்த பெல் பட்டனும் போகும்போது அழுத்திட்டு போங்க. ரொம்ப நன்றி.